அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தாவே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எல்லா ஆண்டவரே, எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் நீர். ஆண்டவரே, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களையும் நீர் கரம் பிடித்து வழி நடத்தும், எங்களுடைய தேவைகளை சந்தியும், அதிசயங்களை காண பண்ணுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 26வது அதிகாரம் 17வது வசனம். உன் சுய ஜனத்தாரிடத்தினின்றும் அந்நிய ஜனத்தாரிடத்திலிருந்தும் உன்னை விடுதலையாக்கி. முன்னாடி கடைசியா நம்ம பார்த்தது இயேசு கிறிஸ்து பவுலோட பேசுகிற வார்த்தையை தியானிச்சோம். கீழே விழுந்து கிடந்த பவுலை பார்த்து நீ எழுந்து, அந்த வெளிச்சம் பிரகாசிக்கும் போது அந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி நிக்க முடியாம கீழே விழுந்து கிடக்கும் போது நீ எழுந்து காலூன்றி நில், நீ என்ன பாக்குறையோ, நான் உனக்கு தரிசனமாகி என்ன காட்டுறேனோ அதுக்கு எல்லாவற்றுக்கும் நீதான் சாட்சி, ஊழியக்காரனாகவும் நான் உன்னை ஏற்படுத்தினேன் அப்படின்னு ஏற்கனவே சொன்னதை நம்ம போன இதுல நம்ம தியானிச்சோம். இப்ப அதனுடைய தொடர்ச்சியை பார்க்கிறோம். உன்னோட சுய ஜனத்தினின்று, சுய ஜனம்ன்றது யூதர்கள், யூத ஜனத்திலிருந்தோ புறஜாதியினிடத்திலிருந்தோ உன்னை விடுதலையாக்கி நீ சுயாதீனமா செயல்படலாம், நீ யாருக்கும் அடிமை கிடையாது, எல்லாத்துக்கும் உன்னை விடுதலையாக்கிட்டேன். விடுதலையாக்கி அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும், யார் யார் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாவ மன்னிப்பை இயேசு தருகிறார். என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக. பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கு அவர் வைத்திருக்கிற சுதந்திரம் 1 பேதுரு 1வது அதிகாரம் 4-5 ஆகிய வசனத்துல வாசித்தோம்னா, அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது, பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விசுவாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது பாவ மன்னிப்பையும், அப்ப பாவம் மன்னிக்கப்படும் போது நம்ம பரிசுத்தமாக்கப்படுகிறோம். பரிசுத்தமாக்கப்பட்டவங்களுக்கு சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கு. பரலோக வாழ்க்கையை நமக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கு திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு. இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும். பழைய வாழ்க்கை பிசாசோட அடிமைத்தனத்துல இருக்கிறப்ப இருள் நிறைந்த வாழ்க்கை, அங்க எல்லா பாவமும் இருக்கும். அந்த பாவ இருள்ல சிக்கி இருந்தோம். இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும், ஒளி இயேசு கிறிஸ்துவின் இடத்திற்கும். சாத்தானுடைய அதிகாரத்துல பழைய வாழ்க்கை இருந்தது. இயேசு நமக்குள்ள வந்த உடனே அந்த அதிகாரத்திலிருந்து விடுதலையாகி தேவனிடத்துல நம்ம திரும்புகிறோம். கொலோசையர் 1:13 சொல்லியிருக்கு, இருளின் ராஜ்யத்திலிருந்து குமாரனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு மனம் திரும்புதல் ஏற்படுறதுக்கு, ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு அவர்களுடைய கண்கள் திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன். நான் இயேசு பவுலை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன். யார் இடத்துல? சுய ஜனத்திலிடத்துல, யூதர்களிடத்திலையும் புறஜாதிகளிடத்திலையும். எதுக்காக அனுப்பினார்? இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், சாத்தானோட அதிகாரத்திலிருந்து தேவனிடத்திற்கு திருப்பணும் அப்படின்றதுக்காக நான் உன்னை அனுப்புகிறேன். அப்படி செய்கிறதுனால அவங்க பாவம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவங்க பாவம் மன்னிக்கப்படுது. பாவம் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுக்கொள்றதுக்காக அவங்களோட கண்களை திறக்கும்படி நான் உன்னை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுலை குறித்து தேவன் என்ன திட்டம் வச்சிருக்காரு அப்படின்றத பவுலுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். ஆகையால் அகரிப்பா ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்தை கீழ்ப்படியாதவனாய் இருக்க இல்லை. அந்த தேவன் கொடுத்த பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படியாம இருக்க மாட்டேன். கீழ்ப்படுகிறவனா இருக்கிறேன். ஹெவன்லி விஷன் போட்டிருக்கு. பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படுகிறவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். முன்பு தமஸ்குவிலும் பவுல் ஊழிய பயணம் எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா தமஸ்குல தான் இயேசு கிறிஸ்துவை பவுல் முதல் முதலா சந்திச்சார். தமஸ்கு போறப்பதான், அங்கிருந்து நேரா தமஸ்கு தான் போனாரு. அப்ப அனனியா மூலம் 3 நாளைக்கு பிறகு திரும்ப கண் பார்வை வந்த பிறகு தாமதிக்கவே இல்லை, உடனே சுவிசேஷ பணிய செய்ய ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு 9வது அதிகாரம் 19, 20 ஆகிய வசனங்கள்ல வாசிக்கிறோம். முதல்ல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பவுல் மற்றவங்களுக்கு இயேசுவை பத்தி அறிவிக்கிறவரா மாறினாரு. நம்மளோட வாழ்க்கையிலையும் கூட இயேசுவை அறிந்த நம்ம மற்றவங்களுக்கு இயேசப்பா பத்தி சொல்லணும். இங்க அவர் தாமதம் பண்ணல, உடனே தமஸ்குவிலும் எருசலேமிலும் யூதேயா தேசம் எங்கும் உள்ளவர்களிடத்திலும் அடுத்தடுத்து போறார். எருசலேமுக்கு போறாரு, அடுத்து யூதேயா தேசம் எல்லாம் போய் சுவிசேஷம் சொல்றார். முன்பு அப்படின்னு போட்டிருக்கு, அடுத்து பின்பு புறஜாதிகளிடத்திலும் நான் போய். முதல்ல யூதர்களிடத்துல சுவிசேஷம் அறிவிக்கிறாரு, அடுத்து பின்பு புறஜாதிகளிடத்துல போய் அவர்கள் தேவனிடத்திற்கு மனம் திரும்பி குணப்படவும். என்ன பிரசங்கம் பண்றாரு அப்படின்னா, தேவனிடத்துல மனம் திரும்பி குணப்படணும். குணப்படுறது அப்படின்னா பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஒரு ஆரோக்கியம் உண்டாகணும். தேவனிடத்துல மனம் திரும்பணும். நீ போற பாதை தவறான பாதையிலிருந்து தேவனிடத்துல மனம் திரும்பணும். மனம் திரும்புதலுக்கேற்ற கிரியைகளை செய்யவும். மனம் திரும்பினது மட்டுமல்ல, அதற்கேற்ற மாதிரி உன்னுடைய செயல்கள் மாறணும். இயேசு கிறிஸ்துவை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டா புதிய சிருஷ்டியா நம்ம மாறுகிறோம். நமக்குள்ள உள்ளான மாற்றம் ஏற்படணும். எபேசியர் 4வது அதிகாரம் 22ல இருந்து 24 வரைக்கும் வாசித்தோம்னா, முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளான கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. இதுதான் மனம் திரும்புதலுக்கான கிரியை. முதல்ல என்ன செய்யணும்? பழைய மனுஷனை களைந்து போடணும். உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி, இயேசு நமக்குள்ள வந்த உடனே உள்ளத்துல நம்ம என்ன செய்யறோம்? புதிதான ஆவி உடையவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். இப்ப என்ன ஆயிருது? புதிய மனுஷனை, பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை தேவ சாயலாக மாறுகிறோம். அதுக்கு பின் பகுதியில எபேசியர்ல என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றது அங்க ஒரு பெரிய பட்டியலே அங்க போடப்பட்டிருக்கு. அது மாதிரி நம்ம உள்ளான மாற்றம் ஏற்படணும். மனம் திரும்புதலுக்கேற்ற கிரியைகள் நம்ம செயல்கள்ல வெளிப்படணும். இயேசுவை ஏற்றுக்கொண்டா நம்ம செயல்கள் மாறணும். செய்ய வேண்டும் என்று அறிவித்தேன். இதைத்தான் அவர் சுவிசேஷமா சொல்றார். ஒண்ணு, தேவனிடத்துல திரும்பி மனம் திரும்பி குணப்படணும். ரெண்டு, மனம் திரும்புதலுக்கேற்ற கிரியைகள் செய்யணும். இதன் நிமித்தமே யூதர்கள் தேவாலயத்திலே என்னை பிடித்து கொலை செய்ய பிரயத்தனம் பண்ணினார்கள். நான் இப்படி பிரசங்கம் பண்றதுனால தேவாலயத்துல இருக்க யூதர்கள் என்னை பிடிச்சி கொலை செய்யணும்னு ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் தேவ அனுக்கிரகம் பெற்று, இவர் தேவனுடைய பணியை செய்கிறதுனால, தேவன் சொல்லுகிறபடி அவர் செயல்படுகிறதுனால பாதுகாப்பு தேவனிடத்திலிருந்து வருது. தேவ அனுக்கிரகம் பெற்று நான் இந்நாள் வரைக்கும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி கூறி வருகிறேன். சின்ன பிள்ளைங்கனாலும் சரி, பெரியவங்கனாலும் சரி, எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவை குறித்து தன்னுடைய வாழ்க்கையில இயேசு என்ன செய்தார்ன்றத சாட்சியாக கூறி வருகிறேன். தீர்க்கதரிசிகளும் மோசேயும் முன்னமே சொல்லியிருந்தபடி கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்றும் மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகி சுய ஜனங்களுக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறவர் என்றும் சொல்லுகிறேனே அன்றி வேறொன்றையும் நான் சொல்லுகிறதில்லை என்றார். பவுல் தன்னுடைய ஊழியத்துல எதை பிரசங்கம் பண்றாரு அப்படின்றத சொல்றாரு. தீர்க்கதரிசிகளும் மோசேயும் முன்னே சொல்லியிருந்தபடி, தீர்க்கதரிசிகள் மூலம் மோசே மூலம் என்னெல்லாம் சொல்லப்பட்டதோ அதன்படியே கிறிஸ்து பாடுபட வேண்டும், தீர்க்கதரிசிகள் மூலம் கிறிஸ்து பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம ஏசாயா 54வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அது ஏசாயா 53வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். தானியேல் புஸ்தகத்துல வாசிக்கலாம். இந்த மாதிரி தீர்க்கதரிசிகள் மூலம் இயேசு கிறிஸ்து பாடுபட வேண்டும் அப்படின்ற சத்தியத்தையும், மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகி மரித்த இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்தார் அப்படின்றதையும் தீர்க்கதரிசிகள் மூலம் முதல்வராகி, அவர்தான் முதல் முதல் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் அப்படின்றது முதல்வராகி சுய ஜனங்களுக்கும், சுய ஜனங்கள்ன்றது யூதர்களுக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் புறஜாதியினருக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறவர் என்று சொல்லுகிறேனே அன்றி, இயேசு கிறிஸ்து தான் வெளிச்சத்தை கொடுக்கிறவர். யோவான் 1:9 சொல்லியிருக்கு, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அவர்தான். அவர்தான் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர், அவரே வெளிச்சத்தை வெளிப்படுத்துகிறவர் என்று நான் சொல்லுகிறேன். அதைத்தான் நான் சொல்றேன், வேறொன்றையும் நான் சொல்லுகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பவுல் தன்னுடைய பிரசங்கத்துல எதை சொல்றேன் அப்படின்றத அங்க எல்லாருக்கும் முன்பாக தன்னை விசாரிக்கிற அகரிப்பா ராஜாவுக்கு முன்பாக இப்படி சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து பவுலை பார்த்து சொல்றாரு, நீ உன்னுடைய சொந்த ஜனத்துக்கும் அந்நிய ஜனத்துக்கும் இருந்து நான் உன்னை விடுதலை ஆக்கி இருக்கிறேன். அவர்களோட நீ அவங்க கிட்ட போய் அவங்க கண்களை திறக்கணும். எதற்குனா அவங்க இருள்ல இருக்காங்க, அவங்க ஒளியின் இடத்துக்கு வரணும். சாத்தானோட அதிகாரத்துக்கு கீழே இருக்காங்க, அவங்க தேவனிடத்துல மனம் திரும்பணும். அதற்காகவும் அப்படி அவங்க மனம் திரும்பும் போது என்னை பற்றும் விசுவாசத்தினாலே அவங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகுது. அந்த பாவம் மன்னிக்கப்பட்டதுனால பரிசுத்தமாக்கப்பட்ட அவங்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளும்படியா, அந்த பரலோகத்துல இருக்கிற அந்த சுதந்திரத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபையை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல்கிட்ட ஆண்டவர் பேசுகிறத பார்த்தோம். அந்த பரம தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படுகிறவனாயிருக்கிறேன் அப்படின்னு பவுல் சொல்றாரு. அதன்படி அவர் தமஸ்கு, எருசலேம், யூதேயா போன்ற தேசங்கள்ல போய் யூதர்களுக்கும் புறஜாதியினருக்கும் போய் தேவனிடத்துல மனம் திரும்பி குணப்படுங்கள் அப்படின்னு சொல்லியும், மனம் திரும்புதலுக்கேற்ற கிரியைகளை செய்யணும் அப்படின்றதையும் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பவுலு. ஆனா யூதர்கள் அதை ஏற்றுக்கொள்ளல, பவுலோட பிரசங்கத்தை ஏற்றுக்கொள்ளல. அவர் கொலை செய்யும்படி ட்ரை பண்ணாங்க. ஆனா தேவனுடைய அனுக்கிரகத்தினால இந்நாள் வரைக்கும், இது வரைக்கும் தேவன் பாதுகாத்து வர்றதுனால சிறியவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நான் சாட்சி சொல்லி வருகிறேன், இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொல்லி வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. தீர்க்கதரிசிகள் மோசே மூலம் முன்னே சொன்னபடி கிறிஸ்து பாடுபடணுன்றதுக்காகவும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுவார் அப்படின்றதையும் தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டிருக்கு. அதையும் சுய ஜனத்துக்கும் புற ஜாதியினருக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறவர் என்று அதெல்லாம் நான் சொல்றேன். அவர் தான் இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறாரு, வெளிச்சத்தை கொடுக்கிறவர், இருள்ல இருக்கிறவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றவர் இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரசங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பிரசங்கத்தை குறித்து எதை சொல்றேன், அவங்க குற்றப்படுத்துறாங்க, அதுக்கு தன்னுடைய சார்பா நான் எதை பிரசங்கிக்கிறேன்றத பவுல் அவங்களுக்கு விளக்கி சொன்னதை நம்ம இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். இருள்ல இருந்து ஆண்டவரே வெளிச்சத்திற்கு எங்களை கொண்டு வந்திருக்கீங்க. பழைய வாழ்க்கையில பிசாசுக்கு அடிமைப்பட்டவர்களாய் எங்க இஷ்டம் போல வாழ்ந்து வந்த எங்களையும் கூட ஆண்டவரே நீங்க தெரிந்தெடுத்து உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றி அப்பா பிரகாசிக்கிற வெளிச்சத்தினிடத்திற்கு உம்மிடத்திற்கு எங்களை திருப்பி கொண்டு வந்தீர். அதற்காமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பவுலை போல தேவ சித்தத்தை செய்கிறவர்களாய் இந்த காலை வேளையில எங்களையும் அர்ப்பணிக்கிறோம். மனம் திரும்பி குணப்பட்ட நாங்கள் ஆண்டவரே மனம் திரும்புவதற்கு ஏற்ற கிரியைகள் எங்களிடத்துல காணப்படணும். உள்ளான மாற்றம் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும். நாங்க அநேகருக்கு சாட்சியா உம்மை அறிவிக்க எங்களை இந்த காலை வேளையில அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை பிரகாசிப்பிக்கிற ஒளி என்பதை மற்றவர்களுக்கு அறிவிக்க கிருபை தாரும். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரும் சரியாய் சத்தியத்தை போதிக்க கிருபை தாரும். அநேகர் சத்தியத்தை அறிந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. நாங்களும் பவுலை போல மற்றவர்களுக்கு சாட்சி சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.